அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. அனைவருக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஒரு இனிய புத்தாண்டாக இருக்கப் போகிறது என்பதை வாழ்த்து அனைவருக்கும் தெரிவித்து உங்களை வாழ்த்துகிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். முதலில் என்னை உண்மையான ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர், எனக்கு முழுமையான ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இல்லை என்றால் நான் ஜோதிடத்தில் இல்லை. முழுமையான ஜோதிடத்தை எனக்கு அவர்தான் தந்தார். எனவே ஜோதிடத்தில் அவர் எனக்கு கடவுள். எனவே ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் ஆதித்ய குருஜி அவர் ஐயா அவர்கள். அவர்கள் செழிப்பாக நன்றாக நீண்ட ஆயுளோடு இந்த புத்தாண்டு முதல் சந்தோஷமாக மிகப்பெரிய உயர்வை அடைய நான் விரும்புகிறேன், ஆசைப்படுகிறேன். அடுத்து இன்று பார்க்க போகும் தலைப்பு உலக புத்தாண்டு பொது பலன். 2026ஆம் ஆண்டு உலக புத்தாண்டு பொது பலன். பொது பலனை சொல்லுகிறேன். பொதுவாக எல்லா உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும், அதுவும் மனித உயிர்களுக்கு பாருங்கள். சனி மகரத்தில் இருக்கும் பொழுதும், மகரத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுதும், கும்பத்தில் இருக்கும் பொழுதும் இந்த காலகட்டத்தில் அவர் மனிதனுக்கு தேவையில்லாத அனைத்து பிரச்சனைகளும் தரக்கூடிய அந்த சனியுடைய ஒளி இங்கு பலமாக இருக்கும் பொழுது கொரோனா என்ற அந்த வைரஸ் நோய் வந்து மக்களை எல்லாம் அழித்தது. பல்வேறு உலகத்தையே முடக்கியது. உலக உயிர்கள் எல்லா மக்களையும் மகரத்தில் இருக்கும் போதும் கும்பத்தில் இந்த இரண்டு ராசியில் அவர் பலமாக ஆட்சி உச்சம் என்ற நிலையில், ஆட்சி மூலத்திரிகோணம் என்ற நிலையில் இருக்கும் பொழுது அவர் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அவருடைய கெட்ட ஒளி கதிர்வீச்சால் பாதிப்பை கொடுத்தார். ஆனால் அவர் இப்பொழுது 2026இல் எங்கிருக்கிறார்? அவருடைய சொந்த வீடான ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இல்லை, குருவுடைய வீட்டில் இருக்கிறார். குரு கோயில் போன்ற ஒரு சாந்தமான வீடு. அப்போ குருவுடைய வீட்டில் அவருடைய ஆட்டத்தை அதிகமாக கெட்ட மனித இனத்திற்கு அவருடைய ஒளியை அதிகமாக கெடுதல் செய்ய முடியாது. குருவுடைய நல்லவருடைய வீட்டில் அந்த கெட்ட கிரகம் போய் இருப்பதால் உலக உயிர்களுக்கு அதிக பிரச்சனையை தர முடியாது சனியால். இது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு முழுவதும் 2026ஆம் ஆண்டு முழுவதும் சனி இங்கே தான் இருக்க போகிறார் குருவுடைய வீட்டில்.
அவர் மனித உயிர்களுக்கு அளவுக்கு அதிகமான பிரச்சனையை தரவே முடியாது. அப்போ அனைத்து உயிர்களும் நல்லபடியாக இருப்பதற்கு அந்த சனியுடைய ஒளி அங்கு மட்டுப்பட்டிருக்கிறது குருவுடைய வீட்டில் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயம் இந்த ஆண்டு. அடுத்து முக்கியமான விஷயம், குரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை உச்ச வீட்டிற்கு போவார். குரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை உச்ச வீட்டிற்கு போவார். இந்த ஆண்டு முழுவதும் 2026ஆம் ஆண்டு முழுவதும் உச்ச வீட்டுக்கு அருகிலும் உச்ச வீட்டிலும் இருக்கிறார். மனித உயிர்கள் அனைத்திற்கும் பொதுவான சுபர் குரு. மனித உயிர்களுக்கு அனைத்திற்கும் அவர் வாழ வைக்கக்கூடிய கிரகம் குரு. பொதுவான இயற்கை சுபர், மிகப்பெரிய மாபெரும் இயற்கை சுபர், மாபெரும் இயற்கை பாவர் சனி, மாபெரும் இயற்கை சுபர் சனி, மாபெரும் இயற்கை பாவர் சனி, மாபெரும் இயற்கை சுபர் குரு. அப்போ உலக உயிர்கள் அனைவரையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் நல்லபடியாகவும் வாழ வைக்கக்கூடிய குரு கிரகம் உச்சத்தை அடைகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சத்தை அடைகிறது. இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு உச்ச வீட்டுக்கு அருகிலும் உச்ச வீட்டிலும் மீண்டும் உச்ச வீட்டுக்கு அருகிலும் இப்படியே தான் அவர் உச்ச வீட்டுக்கு அருகிலே பலமாக இருக்கிறார். மனித உயிர்களுக்கு அவருடைய ஒளியை, சுபத்துவமான நல்ல ஒளியை அவர் கொடுக்க போகிறார் பூமியில் உள்ள மக்களுக்கு. அப்போ மக்கள் 2026ஆம் ஆண்டு குருவுடைய சுப ஒளியால் நல்லபடியாக வளர்ச்சி, பொருளாதாரம், பணம் சம்மந்தப்பட்ட, தங்கம் சம்மந்தப்பட்ட எல்லா வகையிலும் அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நல்லபடியாக வாழக்கூடிய அனைத்து பொது நன்மைகளையும் இந்த குரு தருவதற்கு தயாராக இருக்கிறது அவருடைய ஒளி மூலமாக. சனி அவருடைய சொந்த வீட்டில் இருக்கும்போது கொரோனா என்ற பெரிய உயிர் ஆபத்தை கொடுத்து நிறைய பிரச்சனையை கொடுத்தார், கெட்ட ஒளியை வீசி. இப்போ அவரும் கட்டுக்குள் குருவுடைய வீட்டில் கோயில் போன்ற இடத்தில் அவர் சாந்தமாகி உள்ளார். எனவே பொதுவாக இந்த சனி கிரகம் குருவுடைய வீட்டில் இருப்பதும், குரு பலமாக சுப ஒளி மனித இனத்திற்கு வீசுவதும் இந்த 2026ஆம் ஆண்டு பொது பலனாக உலக உயிர்கள் அனைவருக்கும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல், கொரோனா போன்ற பேரழிவு போன்ற பெரிய பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக சுபமாக நல்லபடியாக வாழக்கூடிய அமைப்பு இந்த பொதுவாக பொது பலனாக இந்த 2026 அமைந்திருக்கிறது என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே குரு இந்த ஆண்டு முழுவதும் உச்ச வீட்டுக்கு அருகில் உச்ச வீட்டிலும் இருக்கிறார். அதனால் அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. பொதுவாக எல்லாரும் நன்மை சம்பந்தப்பட்ட விஷயம் குருவுடைய இயற்கை சுபர் என்ற அந்த ஒளியை வீசி மகிழ்ச்சி ஏற்படுத்தப் போகிறார். இது பொது பலன் அனைவருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தில் அவர்களுடைய மீதி முழுமையான பலன் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கும். இது பொதுவானது. கொரோனா என்ற ஒரு உலக பேரழிவு என்றது பொதுவாக எல்லோருக்கும் வந்தது. அனைத்து யோக ஜாதகத்துக்கும் சரி, நடுத்தர ஜாதகம் சரி, கீழ்மட்ட ஜாதகத்துக்கும் சரி, இது பொது பலன். தனிப்பட்ட பலன் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உயர்வு அடைவது யார், பாதி உயர்வை அடைவது யார், கஷ்டப்படு போவது யார், இது எல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு உயிர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், மனித உயிர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அவர்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, மாதம், பிறந்த நேரத்தை, பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரத்தை வைத்து பார்க்க வேண்டும்.
ராசி பலன் என்பது அது 20 முதல் 30%, அதிகபட்சமாக 40%, 30 முதல் 40%க்கு மேல் ராசி பலன் கிடையாது. பலன் அதில் அவ்வளவுதான் உள்ளது. மீதி 60 முதல் 70% பலன் பிறந்த லக்ன அடிப்படையில் உள்ளது. அதை ஜோதிடரிடம் தான் நீங்கள் பார்க்க வேண்டும். பிறந்த நேரத்தை வைத்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் மாறிவிடும். எனவே பொது பலனை இப்பொழுது சொல்லிவிட்டேன். அடுத்து உங்கள் பிறந்த ஜாதக பலனை லக்ன அடிப்படையில் நீங்கள் பார்த்து முழுமையான உங்கள் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். பொதுவாக இந்த 2026 குருவுடைய பலத்தால் நல்லபடியாக இயற்கையாக மனித இனம் பேரழிவு இல்லாமல் நன்றாக வாழப்போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.